வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 மே 20 செவ்வாய்க்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. நேற்றைக்கு டெல்டா மாவட்டங்களில் எதிர்பார்த்த மழை கொஞ்சம் சந்தேகம், காற்றோட போக்கிலே மாறுதல் இருக்கிறது. இருந்தாலும் இன்றைக்கு ஒரு நாள் மட்டுமே இந்த மாற்றம். பிற மாவட்டங்களில் மழை இருக்கிறது, ஆனால் தென் மாவட்டங்களில் மழை உண்டு, வடகடலோரம் வட உள் மாவட்டங்கள்லாம் உண்டு என்றோ அதேபோல் பொழிந்தது. இன்றைய வானிலை அமைப்பை பொறுத்த வரைக்கும் காற்று சுழற்சியானது நேற்றைக்கு இரவு பார்த்தீங்கன்னா ஒரு 10-11 மணி அளவிலே குறைந்த அழுத்த பகுதியை ஏற்படுத்தும் வகையில் சென்னைக்கு மேலேயே மையமாக வைத்து காற்று சுழற்சி நீடித்தது. அதாவது தெற்கு ஆந்திரா மற்றும் வடதமிழ்நாட்டின் கரைக்கு இடையே திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு மாவட்டத்தை மையமாக வைத்து, இதனால நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா மிக நிசப்தமான ஒரு வானிலை, காற்றோ மழையோ எதுவும் இல்லாமல் நேற்றைக்கு முன்தினம், அதாவது நேற்றைக்கு ஒரு இரவு முன்னிரவில் இருந்திருக்கும். அதற்கு பிறகு அந்த காற்று சுழற்சியானது தற்பொழுது ஆந்திர கரையை நோக்கி நகர்ந்திருக்கிறது மையமாக வைத்து. இதனால வெப்ப நீராவி காற்று தமிழ்நாட்டின் வழியாக வடகடலோரம் டெல்டாவிற்கு வடக்கே, அதாவது கர்நாடகா, ஆந்திரா, கேரளா, வடக்கு கேரளா வழியாக மத்திய மாவட்டங்கள், மத்திய உள் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் வழியாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மாவட்டங்கள் வழியாக வங்கக்கடலில் இறங்கி மீண்டும் ஆந்திர பிரதேசத்தின் வடக்கு பகுதி, தெற்கு ஒடிசா மற்றும் தெலுங்கானா வழியாக உள்ளே நுழைய போகிறது. ஆக இதன் காரணமாக மழைப்பொழிவு தீவிரமடைய இருக்கிறது. தற்பொழுது சென்னைக்கு அருகே கடலிலே மழைப்பொழிவு கனமாக கொட்டி வருகிறது இடி மின்னலுடன். திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு மாவட்ட கடலோர பகுதிகளில் தரையிலையும் கடும் மேகமூட்டம், கருமேகம், இருள் சூழ்ந்த வானம், தூறல் சாரல் எல்லாம் கொடுத்து கொண்டு அவ்வப்பொழுது ஆங்காங்கே மழைப்பொழிவையும் கொடுத்து கொண்டு சென்னைக்கு அருகே கடலிலே கொட்டுகிறது மழை. இதை விட கூடுதலாக ஆந்திர பிரதேச கடலோரம் மழைப்பொழிவு. மேலும் பார்த்தீங்கன்னா வடமேற்கு வெப்ப நீராவி காற்று பாகிஸ்தானில் இருந்து அதாவது வருவது அப்படியே மகாராஷ்டிராவிலே கடலில் இறங்கி, கோவா கர்நாடகாவிலே மீண்டும் தரையேறுகிறது. ஆக அது ஒரு விட்டத்திலே சுழற்சியிலே பாகிஸ்தானில் இருந்து குஜராத் வழியாக மகாராஷ்டிரா வந்து மகாராஷ்டிராவிலே அரபிக்கடலில் இறங்கி கோவா வழியாக, கோவா கடலோரம் வழியாக கர்நாடகா மற்றும் வடக்கு கேரளாவிலே கரையேறுகிறது, தரையேறி தமிழ்நாட்டுக்குள் வருகிறது. இதனால கடலிலே இருகாற்று இணைவு அரபிக்கடலிலே.
அரபிக்கடலிலே காற்று சுழற்சி ஏற்படுத்தியது போல பெரிய அளவிலே காற்று குவிதல் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. காற்று சுழற்சி அல்ல அது. இந்த நிகழ்வு தான் அங்கே போகணும். அங்கே ஒரு காற்று சுழற்சி நீடிப்பது போல் ஒரு கனமழை பொழிவை கொட்டி கொண்டிருக்கிறது கடலிலே. காரணம், மகாராஷ்டிராவிலிருந்து கடலில் இறங்கும் காற்றும் அரபிக்கடலில் வரக்கூடிய குளிர்காற்றும் ஒன்றிணைந்து மகாராஷ்டிரா கடலோரம், கோவா கடலோரம், கர்நாடகா கடலோரம், வடக்கு கேரளா கடலோரத்தில் கனமழை பொழிவை கொடுக்கிறது. பிறகு அது தரையேறி வந்தாலும் தீர்த்து விடுகிறது அல்லவா, அங்கேயே தீர்ந்துடும் நீராவி. அதனால மழைப்பொழிவு இப்பொழுதைக்கு தெற்கு கர்நாடகாவிலேயோ தமிழ்நாட்டிலேயோ இல்லை. ஏனென்றால் வெப்ப நீராவி கடலில் இறங்கும் பொழுதே கடற்காற்றை சந்திப்பை ஏற்படுத்தி கொண்டு கடலிலேயே கொட்டிவிட்டு தீர்ந்து விடுகிறது. இன்றைக்கு என்ன செய்ய போகிறது என்று பார்த்தால், அதாவது ஆந்திர கரையோரம் நகர்ந்திருக்கக்கூடிய அந்த காற்று சுழற்சி தரையேறப் போகிறது மெல்ல படிப்படியாக உள்ளே. தரையேறும் பொழுது அதோட நேரடியாக இப்ப இருக்கிற இடத்துல தரையேறாம சற்று வடக்கு நோக்கி நகர்ந்து தரையேறும். அதாவது மத்திய ஆந்திர பிரதேசம், சரியாக சொல்ல போனால் கோதாவரி மாவட்டங்கள், அதாவது அடையாளப்படுத்துவதற்காக இது வளிமண்டல சுழற்சி, புயலோ ஏதுமில்லை, கவலைப்பட வேண்டாம். கோதாவரி மாவட்டங்கள் மற்றும் அப்படியே தெலுங்கானா வழியாக மகாராஷ்டிரா மற்றும் கோவா இடைப்பட்ட பகுதி வழியாக அது அரபிக்கடலை நோக்கி போக போகிறது. இதனால இன்னும் கொஞ்சம் வடக்கு நோக்கி நகரும் போது என்ன ஆகும்னா, இந்த விட்டம் கடலில் இறங்கக்கூடிய அந்த காற்று கடலில் இறங்காமல் மகாராஷ்டிரா கடலோரம் வழியாக, நேற்று எதிர்பார்த்த அந்த மாதிரி தான் மகாராஷ்டிரா கடலோரம் வழியாக, கோவா கடலோரம் வழியாக, கர்நாடகா கடலோரம் வழியாக, கேரளா கடலோரம் வழியாக பாலக்காட்டிலும் நுழையும், மைசூர் வழியாக கிருஷ்ணகிரியிலும் நுழையும். வயநாடு பொழிந்துவிட்டு, வயநாடு அருகே பொழிந்துவிட்டு மைசூர் கிருஷ்ணகிரி வழியாகவும் பெங்களூர் வழியாகவும் சென்னையை நோக்கி வரும். நீலகிரி மாவட்டத்திற்கு மேற்கு புறம் வழியாக வயநாடு பொழிந்துவிட்டு அட்டப்பாடி மற்றும் அப்படியே சிறுவாணி பாலக்காடு வழியாக கோயம்புத்தூர் மாவட்டம் மேற்கு பகுதி வழியாக, திருப்பூர் கோயம்புத்தூர் மாவட்டம் வழியாக, கரூர் திண்டுக்கல் மற்றும் நாமக்கல் மாவட்டம் ஈரோடு மாவட்டம் வழியாக நீலகிரி மாவட்டத்திற்கும் பொழிந்துவிட்டு வங்கக்கடலோரம் வரும் மழை. அந்த மழைப்பொழிவு இன்றைக்கு மதியம் சுமார் 11 மணிக்கு, இன்றைக்கு காலையே கர்நாடக கடலோரம் தீவிரமடைந்திருக்கக்கூடிய மழை வலுத்த பலத்த மழையாக கோவா கர்நாடகாவிற்கு பாதிப்பை ஏற்படுத்தும் வகையில், கடலோர கர்நாடகாவிற்கும் கோவாவிற்கும் பாதிப்பை ஏற்படுத்தும் வகையில், அதாவது மங்களூரு, உடுப்பி, கார்வார் மற்றும் பானாஜி உட்பட ரத்னகிரியிலிருந்து கோழிக்கோடு வரைக்கும் உள்ள பகுதிகளில் கனமழை பொழிவை கொடுத்து கொண்டு, பிறகு கடலோர காற்று தரையேறும் பொழுது கடலோரத்திலே மழைப்பொழிவு தீவிரம் குறைந்து தரையிலே மழைப்பொழிவு தீவிரம் அடையும். அதன் அடிப்படையில் இன்றைக்கு மதியம் தெற்கு கர்நாடகா தரைப்பகுதி, வடக்கு கேரளா தரைப்பகுதி, தமிழ்நாட்டின் மதுரைக்கு வடக்கே இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்கள், அதாவது திண்டுக்கல், கோயம்புத்தூர், திருப்பூர் மற்றும் நீலகிரி, ஈரோடு, கரூர், நாமக்கல் இந்த மாவட்டங்களுக்கும், கர்நாடக எல்லையோர மாவட்டங்களாம் நீலகிரி, ஈரோடு, சேலம் மற்றும் கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டங்களுக்கும் மதிய மழைப்பொழிவை தொடக்கும். பிறகு அந்த மழைப்பொழிவு மாலைக்குள் திண்டுக்கல் மழை புதுக்கோட்டைக்கும் சிவகங்கைக்கும் வந்து மழைப்பொழிவை கொடுக்கும். சிவகங்கைக்கு கூட கொஞ்சம் சந்தேகமா இருக்கு. ஆனால் புதுக்கோட்டை, சிவகங்கை வடக்கு சொல்லலாம், காரைக்குடி பகுதி, பிள்ளையார்பட்டி பகுதி, சிவகங்கை மாவட்ட வடக்கு பகுதி, மதுரை மாவட்ட வடக்கு ஓரம், திண்டுக்கல், புதுக்கோட்டை மாவட்டத்தின் ஒட்டுமொத்த பகுதி, ஒட்டுமொத்த டெல்டாவிற்கு இன்றைக்கு மாலை கனமழை பொழிவு காத்திருக்கிறது. பிறகு அப்படியே டெல்டாவில், அதாவது திருச்சி பொழிந்து, கரூர் பொழிந்து, பிறகு தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை பொழிந்து, அரியலூர், பெரம்பலூர், கடலூர், நாமக்கல், திருச்சி, சேலம் மற்றும் அப்படியே கடலூர், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், புதுச்சேரிக்கும், கிருஷ்ணகிரி, தருமபுரி மழை, திருவண்ணாமலை, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை மற்றும் காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர், சென்னை ஆகிய பகுதிகளுக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். அறிவிக்க மாவட்டம் இந்த மாவட்டம் தென்கோடியில் வாய்ப்பு கொஞ்சம் குறைவுதான். வாய்ப்பு இன்றைக்கு தென்பகுதியில் இல்லை. ஆனால் நேற்றைக்கு நாம் எதிர்பார்த்தோம். திருச்செந்தூர் கூட கொஞ்சம் சந்தேகத்தில் பார்த்தோம். நேற்றைக்கு திருச்செந்தூரிலும் மழை பொழிந்திருக்கிறது, தூத்துக்குடியிலும் மழை பொழிந்திருக்கிறது நேற்றைக்கு. இன்றைக்கு சிவகங்கை மாவட்ட வடக்கு பகுதி முதல் புதுக்கோட்டை, மதுரை மாவட்ட வடக்கு ஓரம் முதல் திண்டுக்கல், கொடைக்கானல் மலைப்பகுதிக்கு வடக்கே தேனி மாவட்டத்தில் கூட வாய்ப்பு இருக்கு. தேனி மற்றும் வால்பாறை, திருமூர்த்தி அணைக்கட்டு பகுதி, அப்படியே திருப்பூர், கோயம்புத்தூர், நீலகிரி மாவட்டத்தில் இருந்து உள்ளே டெல்டா வரைக்கும் வடகடலோரம், வட உள் மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோரம், ஆந்திர எல்லையோரம் மழைப்பொழிவை கொடுக்கும். சரி, இன்றைக்கு இப்படி அமைய இந்த மழைப்பொழிவு நள்ளிரவு வரை நல்ல ஒரு மழைப்பொழிவை சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், அப்படியே சென்னைக்கு மாலை வர்ற மழை முன்னிரவு வரை நீடிக்கும், நள்ளிரவு வரை இருக்காது. பிறகு அப்படியே வடக்கு நோக்கி அந்த சிஸ்டம் நகர நகர அதோட வெளி சுற்றும் வடக்கு நோக்கி நகர்ந்து விடும். பிறகு சிவகங்கை மழை ஓயும், புதுக்கோட்டை மழை ஓயும், பிறகு டெல்டாவின் தெற்கு மழை ஓயும், திருச்சி தெற்கு ஓயும், திண்டுக்கல் தெற்கு ஓயும். அப்படியே தெற்கிலிருந்து ஓய்ந்து கொண்டு வடக்கே தொடர்ந்து கொண்டு மத்திய டெல்டா தொடரும், மத்திய டெல்டா ஓயும், பிறகு வடக்கு டெல்டா ஓயும், பிறகு அரியலூர், பெரம்பலூர் ஓயும். இப்படியே இந்த சிஸ்டம் வடக்கு நோக்கி நகர நகர தெற்கே மழை விடைபெற நள்ளிரவு வரை சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரத்திற்கு மழைப்பொழிவை கொடுத்து கொண்டு அந்த மழைப்பொழிவு ஒட்டுமொத்த ஆந்திர, தெலுங்கானா, கர்நாடகா, மகாராஷ்டிரா, ஒடிசா மற்றும் சத்தீஸ்கர், அப்படியே கோவா, குஜராத் வரைக்கும், குஜராத் இருக்காது, கோவா வரைக்கும், கோவா மகாராஷ்டிரா உள்பகுதி வரைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும்.
நாளை புதன்கிழமை 21ஆம் தேதி என்னாகும்னு பார்த்தீங்கன்னா, வடக்கே போயிட்டா உள்ளே நுழையும். அடுத்தது வடக்கே போயிட்டு ஆந்திர பிரதேசம் ஆந்திராவின் மத்திய பகுதி வழியாக, தெலுங்கானா வழியாக, மகாராஷ்டிராவின் தெற்கு ஓரம் வழியாக, கர்நாடகாவின் வடக்கு பகுதி கோவா வழியாக அரபிக்கடல் நோக்கி இந்த காற்று சுழற்சி நகரும். இதனால இதோட விட்டம் தமிழ்நாட்டின் டெல்டாவிற்கு வராது. ஆந்திர எல்லையோர மாவட்டங்களுக்கு மட்டும் நாளை 21ஆம் தேதி மழைப்பொழிவை கொடுக்கும். ஆந்திர எல்லையோர மாவட்டங்களுக்கு தான், கடலூருக்கே வாய்ப்பில்லை நாளைக்கு. ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள்னா திருப்பத்தூர், அதாவது கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் கிருஷ்ணகிரி, அது இங்கே ஈரோடெல்லாம் இருக்காது, ஈரோடுக்கு வாய்ப்பு இருக்கு, பார்க்கலாம். நீலகிரி வச்சுங்க, நீலகிரி, ஈரோடு மற்றும் தருமபுரி, இதுக்கு குறைவான வாய்ப்பு தான். ஆனால் பெங்களூரு, மைசூருக்கு நல்ல மழை இருக்கும். அதை விட வடக்கே இன்னும் நல்ல மழை இருக்கும். தருமபுரியை விட கிருஷ்ணகிரிக்கு மழை வாய்ப்பு உறுதி. கிருஷ்ணகிரியை விட இன்னும் கொஞ்சம் வடக்கு இருக்கக்கூடிய மாவட்டம் எது? திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவள்ளூர், இந்த மாவட்டங்களுக்கு நாளை 21ஆம் தேதி மாலையில் மழைப்பொழிவை கொடுக்கும். ஆனால் இது நாளைய மழை தமிழ்நாட்டை விட கொட்டி தீர்க்க போகிறது. தெலுங்கானா, ஆந்திர பிரதேசம், வடக்கு கர்நாடகா, தெலுங்கானா, ஆந்திர பிரதேசம், வடக்கு கர்நாடகா, கோவாவெல்லாம் நாளைய மழை கொட்டி தீர்க்க போகிறது. பல இடங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்த போகிறது. நாளை சென்னைக்கு உண்டு மழை. சென்னை, திருவள்ளூர், ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள் தான் சென்னைக்கும் உண்டு. ஆனால் செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் வடக்கு பகுதிக்கு வாய்ப்பு இருக்கு. நாளை சென்னை, திருவள்ளூர், திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை மற்றும் கிருஷ்ணகிரி இந்த மாவட்டங்களும், அந்த மாவட்டங்களுக்கு வடக்கு இருக்கக்கூடிய ஆந்திர பிரதேசம், அதற்கு வடக்கு இருக்கக்கூடிய தெலுங்கானா, அதற்கு மேற்கு இருக்கக்கூடிய கர்நாடகா, மகாராஷ்டிரா, கோவாவுக்கெல்லாம் நாளை 21ஆம் தேதி மழைப்பொழிவை கொடுக்கும். 22ஆம் தேதி என்னாகும்? அரபிக்கடலுக்கு போய் சேர்ந்துடும். அரபிக்கடலிலே இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் அறிவித்த அந்த காற்று சுழற்சி தாழ்வு நிலை தாழ்வு பகுதியெல்லாம் இது அரபிக்கடலில் இறங்கியதும் ஏற்படுத்த போகிறது. ஓகேயா? ஏன் இங்கே ஏற்படலை? வங்கக்கடல்ல, வங்கக்கடல் முழுவதுமே 31 டிகிரி வெப்பம். ஆனால் அரபிக்கடலிலே 30 டிகிரி, 31 டிகிரி. கடலோரம் இறங்கியதும் அதற்கு மேற்கே இருக்கக்கூடிய வெப்பம் 27. ஓமன் வளைகுடாவை ஒட்டி 27. ஆகையினால இறங்கியதும் குறைந்த அழுத்த பகுதியிலிருந்து வேகமாக காற்று கிடைக்க, அதாவது உயரழுத்த பகுதியிலிருந்து வேகமாக குறைந்த அழுத்தத்துக்கு காற்று கிடைக்க சடன் பிக்கப் ஆகி புயலாக புயல் வரைக்கும் மாறும். புயல் வரைக்கும் மாறி அப்படியே ஓமன் நோக்கி நகர்ந்து ஓமனுக்கும் போகாமல் அங்கே இருக்கக்கூடிய குறைந்த வெப்பநிலையால் கொஞ்சம் செயலிழந்து மீண்டும் திசை மாறி மகாராஷ்டிரா கரையோரத்துக்கு கடந்து வங்கக்கடல் நோக்கி வரும்னு ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். இதனால தென்மேற்கு பருவமழை 23ஆம் தேதியிலிருந்து தொடங்க போகிறது, தீவிரமடைய போகிறது. ஆனால் இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் 27 என்று அறிவித்திருக்கிறார்கள். பார்ப்போம்.
ஆனால் அது மாற்றி அறிவிக்க வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் தென்மேற்கு பருவ மழை போலவே 23ஆம் தேதியிலிருந்து மழை பொழிவு கொடுக்கும். தென்மேற்கு பருவ மழை தான் அது. வடமேற்கிலிருந்து, சாரி மன்னிக்கவும், தென்மேற்கிலிருந்து தென்மேற்கு பருவக்காற்றை மிகச்சரியாக கொண்டு வந்து கரையேற்றும், தரையேற்றும் கேரளாவிலும் கர்நாடகாவிலும். உண்மையிலேயே அறிவிக்க வேண்டும் என்றால் அது 23ஆம் தேதி தென்மேற்கு பருவமழை தொடங்கிவிட்டது என்றுதான் அறிவிக்க வேண்டும். ஓகே, எப்படி என்ன நடக்கிறது என்று பார்ப்போம். எது எப்படியோ உண்மையான தென்மேற்கு பருவமழை 23, 24ஆம் தேதியே தொடங்கிவிடும் போல் தெரிகிறது. தொடர்ந்து அது தொடங்கி, அதாவது நாளைக்கு சென்னை திருவள்ளூர் மட்டும் பொழிந்து அதற்கு பிறகு 23, 22ஆம் தேதி சும்மா தூறல் சாரல் மட்டும்தான், வாய்ப்பில்லை தமிழ்நாட்டிற்கு மழை. அப்ப இன்றோடு முடிகிறது டெல்டா மழை, நாளையோடு முடிகிறது சென்னை மழை, அதற்கு பிறகு தென்மேற்கு பருவமழை. மேற்கிலிருந்து வரக்கூடிய மேகங்கள் இங்கே வந்து அங்கொன்றும் இங்கும் ஒன்றுமாக தூறலை போடும். கேரளாவில் பொழியும் மழை, தமிழ்நாட்டில் மேற்கு தொடர்ச்சி மலையில் பொழியும் மழை, கணவாயில சாரலையும் மலைப்பகுதிகளில் கனமழைக்கு கனமழை பொழிவை கொடுக்கும். அதற்கு மேல் 23ஆம் தேதியிலிருந்து மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் கேரளாவிற்கும் கர்நாடகாவிற்கும் அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளுக்கும் தினசரி வானிலை அறிக்கை எச்சரிக்கை அச்சுறுத்தல். அணைகள் பகுதிகளுக்கும் நீலகிரி வால்பாறை போன்ற பகுதிகளுக்கும் தேனிக்கும் மூணாறு போன்ற பகுதிகளுக்கும் அதைவிட காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளுக்கும் குறிப்பாக கர்நாடகா கேரள கடலோர பகுதிகளுக்கும் கோவா மகாராஷ்டிரா பகுதிகளுக்கும் கடும் அச்சுறுத்தலும் வெள்ள பாதிப்பும் அரபிக் கடலோர மாநிலங்களுக்கு இருந்து கொண்டிருக்கும் என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். அந்த மழை சாரலாக ஆடி காற்று போல் மேற்கிலிருந்து கிழக்கே வர, ஆடி காற்று போல் வங்கக்கடலிலும் இந்த மாத இறுதியில் ஒரு நிகழ்வு. இந்த படத்தை பார்த்தீங்கன்னாலே புரியும். அரபிக்கடலில் ஒரு நிகழ்வு, வங்கக்கடலில் ஒரு நிகழ்வு, எல்லாமே வடக்கு வங்கக்கடல் வடக்கு அரபிக்கடலுக்குள்ள நடைபெறும். ஆகையினால நமக்கு எந்த ஒரு அச்சுறுத்தலும் இல்லை. ஆனால் தென்மேற்கு பருவக்காற்று கேரளா கர்நாடகா கோவா மகாராஷ்டிரா வழியாக நுழையும். இதனால தென்மேற்கு பருவமழை வலுத்து பொழியும். தமிழ்நாடு ஆந்திர பிரதேசம் தெலுங்கானாவிற்கு மேற்கிலிருந்து வரக்கூடிய மழை சாரலாக, குறிப்பாக தமிழ்நாடு என்பது மழை மறைவு பிரதேசம். தென்மேற்கு பருவ மழை என்பது அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகள் மேற்கு தொடர்ச்சி மலையோட பொழியும். சாரல் மழை கணவாயில் நுழைந்து காற்று பகுதிக்கு வரும். இப்படிப்பட்ட மழைப்பொழிவு வரக்கூடிய நாட்களில் கொடுக்க போகிறது. தமிழ்நாட்டிலே வெப்பம் அதிகரிக்கும் போது மழை மறைக்கும் பகுதிகளில் வெப்பச்சலனம் அடையும். நேரடியாக காற்று வரும் பொழுது மேகம் வந்து துளி துளியாக அங்கொன்றும் இங்கொன்றுமாக தூறலையும் சில இடங்களில் நனைக்கும் மழைப்பொழிவையும் கொடுக்கும். அவ்வளவுதான். ஆக தொடர்ந்து இந்த மாத இறுதி வரை வானிலை இதமான வெப்பநிலையையும் தூறல் சாரல் மழைப்பொழிவையும் இன்றைக்கு கனமழைப்பொழிவையும் நாளைக்கு ஆந்திர எல்லையோர மாவட்டங்களுக்கு கனமழைப்பொழிவையும் கொடுக்கும் என்பதை நினைவுபடுத்த விரும்புகிறேன். தொடர்ந்து அப்டேட்ஸுடன் இணைந்திருங்கள், திட்டமிட்ட பணி செய்திடுங்கள். நன்றி.